ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் குட் மார்னிங். டீ காஃபிலாம் குடிச்சிட்டிங்களா? ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ரெகுலர் ஃபன் வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம என்ன பண்ணுறோம், இன்றைக்கி என்ன செய்கிறோம், எங்கே போகிறோம் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ நம்ம இன்றைக்கி எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மீன் மார்க்கெட்டுக்கு தான் போக போகிறோம். ஸோ இன்றைக்கி சனிக்கிழமை இருந்தாலும் குழந்தைங்கள்லாம் வீட்டில் தான் இருக்குது, விவோவும் வீட்டில் தான் இருக்குது. சரி மார்க்கெட் போய் வாங்கிட்டு வரலாம், நம்ம தெருவிலலாம் விற்றுன்னு வரதுலாம் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாகவும் நல்லாவும் இருக்காது, மார்க்கெட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்புறோம். ஓ வீவா வந்து வந்த உடனே உடனே கிளம்ப வேண்டியதான். நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். நம்ம என்ன மீன் வாங்குகிறோம், என்ன பண்ணுறோம், என்ன சமைக்கிறோன்றது மறக்காமல் பார்த்து லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணிடுங்க மக்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ வீவா வரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேக் எல்லாத்தையும் எடுத்துட்டோம். ஏன்னா அங்கே பேக் வந்து மார்க்கெட்டில் கிடைக்காது. ஒரு கவர் வாங்கணும்னா அஞ்சு ரூபாங்க, அதுவும் வந்து நல்லா இருக்காது. ஸோ மீன் எதனா கட் பண்ணி எடுத்தோம்னா அது முள் குத்திச்சுன்னா கிழிஞ்சிரும். போன வாட்டி அப்படி தான் கீழே விழுந்துருச்சு. அதனால வந்து நம்ம ஆல்ரெடி வந்து எச்சரிக்கையாகி வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போயிடுறேன். ரெடி ஆகிட்டு இருந்துடுறேன். அப்புறம் வந்து கற்று கற்றுன்னு கத்துவார். நான் வரவேன்னு தெரியும்ல, எடுத்துகிட்டு வைக்க வேண்டியது தானே, நான் வரும்போது தான் நீ எடுப்பியா அப்படின்னு சொல்லிட்டு கத்துவார். நம்ம என்னவோ மீனை வாங்கி ஆஞ்சி நம்மளே சாப்பிட்ற மாரி தான், நமக்கும் குழந்தைக்கும் வீட்டுக்கு தான் வாங்கணும் அப்படின்னு கொஞ்சம் கூட புரிஞ்சிக்கவே மாட்டார். ஆனால் மொத்தத்தில் இட்டுன்னு போவார். ஸோ வாங்க போகலாம். ஆம்பளைங்கனாலே அப்படி தானே இருக்கும், என்ன பண்ணுறது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் நம்ம தான்ற மாரி வந்து, நம்ம இல்லை நான் சாரி நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணுன்ற மாரி வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். ஓகே போகலாமா வாங்க. மார்க்கெட்டுக்கு வந்துட்டோம். அனிஷ் பாபாவும் கூட வந்துட்டான். காலையில் அவரும் ஏஞ்சிட்டாரு. ஸோ இதுதான் அந்த மீன் மார்க்கெட்டு. ஃபுல்லாகவே வந்து இன்னும் பஜார் வந்து அந்த க கட்டுதுன்னு சொல்லுவாங்க. இன்னும் வந்து அந்த பஜார் இன்னும் போடல, இன்னும் லேட் ஆகும். நம்ம வந்தது காலையில் வந்துட்டோம். ஓகே நம்ம கிளம்பிட்டோம் மார்க்கெட்டுக்கு. வீவாவுக்கு பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லை, இருந்தாலும் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. வாங்க மார்க்கெட்டுள்ள போய் பார்க்கலாம். ஃபுல்லாமே இந்த மாரி ஐட்டம்லாம் ரொம்பவே கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ இதுதான் மார்க்கெட். இந்த பேர் என்னப்பா அதுக்கு? திருக்கவா? எவ்வளோ பெருசு?
திருக்க வாழுப்பா இது அது.
சம்படக்கா மீனா. ஸோ இங்கே வீடியோவே எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நானே கேட்டு கேட்டு தான் இந்த ஃபுட்டேஜ் வந்து எடுக்கிறேன்.
பார்த்தீங்களா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. வாங்கிட்டோம். இப்போ எங்கே போகிறோன்னா மீன் க்ளீன் பண்ணுறதுக்கு தான் போகிறோம். க்ளீன் பண்ணுற அளவுக்கு நம்மளாண்ட அவ்வளோ பெரிய கத்தி இல்லை, அதுவும் அதை க்ளீன் பண்ண முடியாது, கஷ்டமாக இருக்கும். அதனால் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு கொடுத்துட்டோம். ஒரு மீன் க்ளீன் பண்ணிட்டாரு. நீப்பா மீன் சாப்பிடுவியா?
வாழ்னு எதனா ஒன்று பேசுறீங்களே. இல்லை, எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது?
வாங்கிட்டு நம்ம வந்து வெட்டிட்டு ஃப்ரெஷ்ஷாக கிளம்பிட்டோம். வீட்டில் போய் என்ன சமைக்க போகிறோம், என்ன செய்ய போகிறோன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வாங்கினது மீன் இறா மட்டும்தான் வாங்கணும். உள்ளே வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் இதோட க்ளோஸ் பண்ணிக்கிறேன், வீட்டில் போய் பார்க்குறேன். மக்களே, ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம காவாங்கரைக்கு போய் ஃப்ரெஷ்ஷாக வந்து மீன் இறாலாம் வாங்கிட்டு வந்துட்டோம். சூப்பரான இறா, சூப்பரான ஒரு கண்டை மீன் சொல்லிட்டு சொல்லுவாங்க. இறாவும் நல்லா சூப்பராக இருக்குது. நம்ம வீட்டாண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்குலாம் வாங்க முடியாது. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் என்ன சமையல் செய்கிறேன்றது வாங்க பார்க்கலாம். மக்களை, நம்ம சூப்பராக பார்த்தீங்கன்னா மீன்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மசாலாலாம் கலக்கி வச்சு வறுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருக்கேன். பாருங்க, நம்ம மீனுக்கு போடுற மசாலா இதுதான். அது நான் வேறு வீடியோவில் மீன் வறுக்கிறது என்னென்ன மசாலான்னு சொல்லிட்டு ஸ்பெஷலாக சொல்கிறேன் உங்களுக்கு. நான் இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம ஊற வச்ச மீன் சூப்பராக ஊறிடுச்சு. இப்போ வறுத்துடலாமா நம்ம அழகா? சாரி மக்களே, அதை காமிக்க மாட்டேன். ஸ்லைஸ் மீன்னா எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். சூப்பரான மீன் நம்மளது வறுத்துட்டோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம மீன் வறுவல் எப்படி இருக்குன்னு பார்த்து மறக்காமல் கமெண்ட் பண்ணிருங்க மக்களே. Bye bye.